வணக்கம். திருமணம் என்று சொல்லுகிற போதே மணம் என்கின்ற அந்த மூணு சுழி நகரம், அது இரு மனம், ரெண்டு சுழி நகரம், இரு மனம் இணைகின்ற அந்த திருநாள்தான் திருமணம். அதாவது மனம் வீசக்கூடிய தன்மையுடையதாக அவர்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதுதான் அது. கல்யாணம் என்கின்ற அந்த வார்த்தையும் சொல்வார்கள். இப்பெல்லாம் சர்வசாதாரணமாக அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. திருமணம் என்கின்ற இந்த பந்தம், இந்த ஒரு உறவு ஏற்படுகின்ற இந்த முறையை சடங்கு முறைகளாக நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். இப்படி சொல்வதாக இருந்தால் எத்தனை வகையான திருமண முறைகள் இருக்கின்றன என்பதை நாம் ஆய்வுகள் மூலமாக கண்டறியலாம். சான்றாக சாதி ரீதியான திருமணங்கள், அதே போல் கலப்பு மணங்கள் ஒரு காலத்தில் சொல்லப்பட்டன. அப்புறம்தான் பிறகு அவை சாதி மறுப்பு என்று வந்தது. மத ரீதியான திருமணங்கள், கோவில்களில் வைத்து செய்யப்படுகின்ற திருமணங்கள், கிராமத்தில் ஊர்களில் வைத்து நடத்தப்படுகின்ற திருமணங்கள், கோடிக்கணக்கில் பணங்களை செலவழித்து மண்டபங்களில் வைக்கின்ற திருமணங்கள், மண்டபங்களை உருவாக்குகின்ற திருமணங்கள், உருவாக்கி அவற்றில் திருமணத்தை ஏற்பாடு செய்கின்ற திருமணங்கள். ஒன்றும் இல்லைன்னா ஒரு பேச்சாளரை வச்சு, பெரியவங்களை வச்சு குலதெய்வம் கோயிலுக்கு முன்னாடி தாலியை கட்டக்கூடிய திருமணங்கள். அநேகமாக கொரோனா வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா, இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா திறக்கப்படாத கோயில் வாசலில் உறவினர்கள் மட்டும் இருக்க, அவர்களுடைய தெய்வம் அருகில் இருக்க திருமணம் நடந்த காட்சியை நாம் பார்க்குறோம். இன்னொரு முறை இருந்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. கோயிலில் கல்யாணம், ஹோட்டலில் சாப்பாடு அப்படிம்பாங்க. திருமணம் நடக்கிறப்பவே, அதாவது கோயில்களில் கல்யாணம் நடக்கும், ஒரே நாளில் நூற்றுக்கணக்கான கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாண வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் அந்த இது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க, டோக்கன் மாதிரி வாங்கிட்டு வந்து வந்திருக்கவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அங்கே போய் அவங்க சாப்பிட்டுட்டு போயிடலாம். இப்போ உணவு ஒரு இடத்தில், திருமணம் ஒரு இடத்தில், ஊர் வீடு ஒரு இடத்தில். பழைய காலத்தில் எப்படின்னா, வீட்டு வாசல்லையே ம ம மேடையை போட்டு அங்கேயே திருமணம் பண்ணி மொட்டை மாடியில் சாப்பாடு போட்டுருவாங்க. இல்லைன்னா ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வீட்டுக்காரர் கேட்டுக்கிடுவாங்க, எங்கள் வீட்டு கல்யாணத்தை உங்கள் வீட்டில் சாப்பாடு வச்சுக்கிறோம் அப்படிம்பாங்க. நாங்களே அப்படிலாம் செஞ்சுருக்கோம். இந்த வகையில் இத்தனை வகையாக திருமணங்கள் இருக்கின்றன. இது தவிர பதிவு திருமணங்கள்னு பார்க்குறோம். அதை போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் திருமணம் பண்ணிக்கிறது அப்படின்னு முறைப்படி பார்க்குறோம். சமீப காலமாக தமிழ் வழி திருமணங்கள், மரபு வழி திருமணங்கள் மிகச்சிறப்பான வரவேற்பை பெறுகின்றன. நானே ஐநூறுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்து வைத்திருக்கிறேன். அப்படி என்ன நான் மரபு வழி திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு தொழிலா என்பதை காட்டிலும் நான் என்னுடைய மாணவர்களுக்காக, என்னுடைய உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக நான் சென்று அந்த இடத்தில் காலையிலே அதிகாலையிலே போய் மேடையிலே நின்று செய்ய வேண்டிய முறைகளை எல்லாம் மரபுப்படி செய்து அவர்களுக்கான அந்த திருமண ஏற்பாட்டை சொல்லி, திருமணம் முடிந்த பிறகு வாழ்த்தி உணவருந்தி விட்டு வருகின்ற செயல்பாட்டையும் மணமக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த முறைகளையும் செய்துவிட்டு வருகின்ற செயல்பாடுகளையும் வைத்திருக்கிறேன். இன்னும் கூட சொல்வதாக இருந்தால், மரபு வழி திருமணம்னா என்னன்னு பல பேர் கேட்குறாங்க. தமிழ் மரபு வழி திருமணம்னா என்ன? முதல்ல ஒரு ரெண்டு ஓதுவார்களை என்னோட அழைச்சிட்டு போவேன். அவர்கள் வந்து தேவாரம், திருவாசகம் நல்ல இசையோடு பாடக்கூடியவர்களை கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போய் அவங்க என்னென்ன பாடல்கள் பாடணும்னு குறித்து கொடுத்துருவேன். முதல்ல எடுத்த உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, விளக்கேற்றுகின்ற முறை. இது நம்ம ஆதி காலத்துலேருந்து உண்டு. வந்த உடனே இந்த மகளிர் வந்து என்ன செய்வாங்க, விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றி முடித்த உடனே மங்கள பொருள்களெல்லாம் எடுத்து வைப்பாங்க. எட்டு வகையான மங்கள பொருட்கள், அதாவது தானியம், மலர்கள், கனி, சங்கு, தீபம் என்று எட்டு வகையான மங்கள பொருள்களை எடுத்து வச்சுருப்பாங்க. இது தவிர முளைப்பாலிகையும் இருக்கும். இதெல்லாம் வச்சு முதல்ல விளக்கேற்றி முடித்த பிறகு பெண் பெண்ணோட தாய் தந்தையர், மாப்பிள்ளையோட தாய் தந்தையர் வரவழைச்சு அவர்கள் கையில் திருமணத்துக்கான, அதாவது மணமகனும் மணமகளும் கட்ட வேண்டிய அந்த பொருள்களை கொடுத்து அவங்கள போய் ஆடை மாற்றிட்டு வர சொல்லுவோம். அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே இங்கே ஒரு அந்த தீபம் ஏற்றுகிற போது தீபத்தை பற்றிய பாடலை பாட சொல்லுவேன். மணமக்களை இந்த எட்டு வகையான பொருள்களை வச்சு வரவேற்போம். வரவேற்ற பிறகு மேடைக்கு வந்த உடனே இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் விநாயக வழிபாடு மாதிரியோ அல்லது கலசத்தை வைத்தோ அவர்களை இந்த திருமணத்துக்கு வருமாறு வேண்டி பாடல்களை பாடுதல். இறைவன் வந்தாச்சு, ஐம்பூதங்களில் தண்ணீர் மற்றவை வந்தாச்சு. இப்போ நெருப்பு வளர்க்குறதுனா வளர்ப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இவர்களெல்லாம் வரவழைச்ச பிறகு மேடையில் பெண்ணின் தாய் தந்தையர், மாப்பிள்ளையின் தாய் தந்தையர் இவர்களை நிறுத்தி எதிரெதிரே நிறுத்தி ஒருவருக்கொருவர் மரியாதை செய்ய சொல்லுவேன். இவர்கள் வித்தலவாக்கு கொடுப்பாங்க, சந்தனம் எடுத்துக்கிடுவாங்க. பிறகு மணமக்கள் வந்து தங்களுடைய பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்வாங்க. வேற ஒன்றும் இல்லை, இப்போ மலர் விட்டு வ வணங்குவாங்க.
ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதற்கடுத்து முக்கியமான ஒரு சடங்கு என்னென்னா, தாய்மாமன் வந்து மாலையிடுதல். அதாவது மணமகளுடைய தாய்மாமன் மணமகனுடைய தாய்மாமன் வந்து அவர்களுக்கு முதல் மாலையிடுவாங்க. முதல் மாலையிட்ட பிறகு இப்போது மங்கள வாத்தியம் முழங்க நம்முடைய திருமுறைகள் சொல்லப்பட மணமகன் கையிலே அந்த திருமாங்கல்யத்தை தாலியை எடுத்து கொடுத்து எல்லோரும் சுற்றத்தாரெல்லாம் பாராட்ட, வாரணமாயிரும் சூழவளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் நம்மெதிரே பூரண பொற்குடம் ஏந்தி புறங்கும் எங்கும் தோரணம் நாட்ட கணாக்கண்டேன் தோழி நான்கிற அந்த ஆண்டாளுடைய பாசுரத்தையும் சொல்லிட்டு அவர் அந்த திருமாங்கல்யத்தை அந்த பெண்ணுடைய கழுத்திலே போட்டுவார். பிறகு மாலை மாற்றிக்கொள்வார்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், புதுசாக அச்சதை தரப்படுகிற போது அதை அங்கிருந்து எரியாதீங்க, கீழே வச்சுக்கோங்க. மணமக்கள் இந்த மணவரையை சுற்றி வந்த பிறகு கீழே வருவாங்க, அப்போது அவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் செய்யலான்னு சொல்லுவேன். அதே போல் செய்வார்கள். பிறகு நான் ஒரு பத்து நிமிடமோ பதினெண்டு நிமிடமோ சொற்பொழிவாற்றுவேன். மணமகன் மணமகளுக்கான சின்ன சின்ன விஷயங்கள், செய்திகள், அதாவது அன்பு என்றால் என்ன, இல்லறத்தின் சிறப்பு என்ன, மக்கட்பேற்றின் அருமை என்ன, விருந்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பதையெல்லாம் சொல்லி நகைச்சுவையாக பல செய்திகளை சொல்லி முடித்து பிறகு மணமக்களை வாழ்த்த வருகிறவர்களை அழைத்து வாழ்த்த சொல்லி அனைவரும் இருந்து விருந்தருந்து செல்லுமாறு வேண்டுகிறேன்னு சொல்லி நான் விடைபெறுவேன். மங்கள நிகழ்வுகளெல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள் மிகச்சிறப்பாக நடந்து முடியும். இவ்வாறு தான் பல திருமணங்களை செய்து வைத்திருக்கிறேன். வெளிநாடுகளில் இருக்கின்ற பல பலர் தமிழ் முறைப்படி திருமணம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டுக்கு வருவார்கள். சமீபத்தில் கூட இரண்டு திருமணங்களை நான் செய்து வைத்தேன். சமீபத்தில் நடந்த திருமணம் சுவாமிமலையில் நடந்த திருமணம். அந்த சுவாமிமலையில் நடந்த திருமணத்தினுடைய நிகழ்வும் மிக அருமையாக இருந்தது. அப்படிப்பட்ட மரபு வழி திருமணங்கள் தான் இன்றைக்கும் அவர்களால், வெளிநாட்டவர்களால் விரும்பப்படுகின்றது. குறிப்பாக வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் நம் மரபை பேண வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். மரபு வழி திருமணங்களை தொடருங்கள், பயன்பெறுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.